ஓகே, அப்ப நாங்க வால்ட்மானி தொடர்பாக கதைக்கக்குள்ள வால்ட்மானி வந்து எதுக்கு யூஸ் ஆக போகுதாக இருந்தா மின் சுற்றொன்றில் உள்ள அழுத்த வேறுபாட்டினை அளப்பதற்கு வால்ட்மானிகள் பயன்படும். என அதை எப்படி இணைக்கணும்ன்றதை என்ன சொல்றாங்க பாருங்க. மின்கூறு ஒன்றுக்கு குறுக்கேயான அழுத்த வேறுபாட்டினை மிக திருத்தமாக அளப்பதற்கு லட்சிய வால்ட்மானி பயன்படுத்த வேண்டும். இப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கு ஏன் லட்சியம் பயன்படுத்தணும். லட்சிய வால்ட்மானா உயர் தடையுடைய முடிவிலி தடை. ஏன்னா முடிவிலி தடையுடைய வால்ட்மானியை பயன்படுத்தினா தான் அந்த சுற்றுல உண்மையா என்ன அழுத்த வேறுபாடு இருக்கோ அதே அழுத்த வேறுபாடை நாங்க அளக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரியா? அடுத்து இந்த சுற்றுல இங்க வைனு காட்டப்பட்டிருக்கு, அதை வால்ட்மானின்னு மாத்திக்கொள்ளுங்க. ஓகே, அடுத்து அழுத்த வேறுபாடு அளக்க வேண்டிய பகுதியுடன் வால்ட்மானி சமாந்தரமாக இருக்கிறதோட பெட்டிட பிளஸோட வால்ட்மானிட பிளஸ் இருக்கணும், பெட்டிட மைனஸோட வால்ட்மானிட மைனஸ் முடிவிடம் இருக்கணும். ஓகே, சரி. அப்ப இது எம்பியர் மானி வால்ட்மானிகள் தொடர்பான விடயங்கள். சரியா? ஸ்ட்ரக்சர் கேள்வியிலெல்லாம் இந்த மாதிரி எம்பியர் மானி எப்படி இணைக்கணும், வால்ட்மானி எப்படி இணைக்கணும், அது சார்ந்த கேள்விகள், ஓமின் விதி பரிசோதனை அப்படியெல்லாம் இருக்கு. அது தொடர்பான விடயங்கள் வரலாம். சரியா? ஓகே, இப்போ பாப்பா நான் இங்கே ஒரு சுற்றுக்கு வரைஞ்சு காட்டுறேன் பாருங்க. ஓகே, இந்த மாதிரி ஒரு சுற்று ஒன்று கொடுத்துட்டு உங்களுக்கு சொல்றாங்க, நீங்க தடை R2வுக்கு குறுக்க உள்ள அழுத்த வேறுபாடும் தடை R2ல உள்ள மின்னோட்டமும் அளக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதுக்காக உரிய உபகரணங்களை சரியா இணைச்சு காட்டவும் சொல்றாங்கன்னு வைப்போம். ஓகே, என்ன சொல்லுங்க, நான் இங்கே இணைச்சிருக்கிறது சரியா? இந்த இப்ப நான் வால்ட்மானி ஒன்று இணைச்சிருக்கேன், அது சரியா? ஓகே, பிழைனா ஏ பிழைனா அவங்க கேட்கறது R2வுக்கு குறுக்க. அப்ப R2வுக்கு குறுக்க உள்ள அழுத்த வேறுபாடு நீங்க அளக்க போறீங்களாக இருந்தா நீங்க எங்க வால்ட்மானி இணைக்கணுமாக இருந்தா அந்த தடை R2வுக்கு குறுக்க தான் வால்ட்மானியை இணைக்கணும். ஓகே, இங்கிட்டு தான் இணைக்கணும். சரியா? ஓகே, அடுத்து மின்னோட்டம் அளக்குறீங்களா இருந்தா அது பிரச்சனை இல்லை. ஏன்னா இது தொடரான சுற்று தானே. தொடரான சுற்றா இருந்தா மின்னோட்டம் எந்த ஒரு இடத்துலையும் மாறாதானே. அப்ப எம்பியர் மானியை தொடராக எங்கன வேணாலும் இணைக்கலாம். பிளஸ் மைனஸ் சரியா பார்த்துக்கொள்ளணும். பாருங்க, இந்த இடம் பிளஸ், இங்கிட்டு மைனஸ். எம்பியர் மானிக்கு இங்கே பிளஸ், இதுல மைனஸ்னு வரும்.
ஓகே சரி, இந்த விஷயம் இருக்கட்டும். இது சார்ந்த ஸ்ட்ரக்சர் கேள்வி ஒன்று இருக்கா, நாங்கள் பிறகு பார்ப்போம். சரி, இப்போ நாங்கள் இந்த கேச்சோட விதியையும் பார்த்துருவோம். மிக முக்கியமான ஒரு விதி கேச்சோவின் விதி. அதில் முதலாம் விதி அவ்வளோ கஷ்டமே இல்லை. இந்த முதலாம் விதி எல்லாருக்கும், நீங்கள் முதலாம் விதின்னு தெரியாமலே இதை பயன்படுத்தி இது வரைக்கும் கேள்வி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க. பார்ப்போம் அது என்ன முதலாம் விதின்னு சொல்லி. நாங்கள் இதுக்கு முதல் செஞ்ச கேள்வி வச்சே பார்ப்போமே. இதுக்கு முதல் செய்த கேள்வி ஒன்றே நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு எடுக்கிறேன். இந்த மாதிரி நாங்கள் கேள்வி செய்திருக்கோம். ஏன்னா இப்ப உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இந்த I1 பெருமானம் 2 ஆம்பியர், I2 பெருமானம் 6 ஆம்பியர். அப்ப ஐட பெருமானம் என்னன்னு சொல்லுங்க பாப்போம். I1 2 ampere, I2 6 ஆம்பியர்னா மின்னோட்டம் ஐட பெருமானம் 8 ஆம்பியர்னா அது ரெண்டையும் கூட்டுறீங்க. ஏன்னா உங்களுக்கு தொடர்பு தெரியும். இதுல ஐ சமன் I1 plus I2. ஏன்னா இதுதான் கேச்சோட முதலாம் விதி. ஓகே, முதலாம் விதியில பெருசா கன்ஃபியூஸ் ஆகிக்கிற தேவையில்லை. இதுதான் கேச்சோட முதலாம் விதி. சரி, இப்ப பாருங்க முதலாம் விதியை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் மேல போட்ட அதே சுற்றுக்கு இதை அப்ளை பண்ணி காட்டுறேன். முதலாம் விதியில என்ன சொல்றாங்களா இருந்தா, எந்த ஒரு சந்தியிலும் உள்ள மின்னோட்டங்களின் அட்சர கணித கூட்டுத்தொகை பூஜ்ஜியம் ஆகும். எந்த ஒரு சந்தி எடுத்தாலும் அங்க உள்ள மின்னோட்டங்களோட அட்சர கணித கூட்டுத்தொகை பூஜ்ஜியம். பாருங்க, நான் இங்க ஒரு சந்தி நீல கலர்ல மார்க் பண்ணியிருக்கேன். ஓகே, அது என்ன மின்னோட்டங்களோட அட்சர கணித கூட்டுத்தொகைனா நீங்க இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அந்த சந்தியை நோக்கி மின்னோட்டம் வந்தா அது பாசிட்டிவ் பிளஸ், சந்தியிலிருந்து வெளியே போனா அது நெகட்டிவ்னு எடுத்துக்கோங்க. நல்லா பாருங்க, திரும்ப ஒருக்கா சொல்றேன். இந்த நீல கலர்ல சந்தி ஒன்று மார்க் பண்ணியிருக்கேன். அந்த சந்தியை நோக்கி மின்னோட்டம் வந்தா அது பிளஸ், சந்தியிலிருந்து வெளியே மின்னோட்டம் போனா அது மைனஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இப்ப என்ன சொல்லுங்க, ஐ வந்து பிளஸ்ஸா மைனஸா? இந்த இதுல குறிப்பிட்டிருக்க ஐ அது வந்து பிளஸ்ஸா மைனஸா? சந்தியை நோக்கி போனா பிளஸ், சந்தியிலேருந்து வெளியே போனா மைனஸ்ன்னு நான் சொல்றேன். நீங்க மாறியும் எடுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஓகே, இப்ப நான் சொன்னதன்படி சந்தியை நோக்கி வாரது பிளஸ் தானே. பாருங்க, ஐ வந்து சந்தியை நோக்கி பார்த்து போகுது தானே. அப்ப ஐய பிளஸ் ஐ அப்படின்னு போடுறேன். I1 பிளஸ்ஸா மைனஸா? I1 பிளஸ்ஸா மைனஸா?
I1 minus, ஏன்னா அது சந்தியில இருந்து வெளியே போகுது. பாருங்க, சந்தியில இருந்து வெளியே தான் போகுது. அப்ப அது மைனஸ். அப்ப மைனஸ் I1. அடுத்து சொல்லுங்க, I2 பிளஸ்ஸா மைனஸா? I2 பிளஸ்ஸா மைனஸா? ஓகே, I2வும் இந்த சந்தியில இருந்து வெளியே தானே போகுது. அப்ப அதுவும் மைனஸ். அப்ப இவ்வளவுதான் இந்த சந்தியில் உள்ள மின்னோட்டம். இந்த மின்னோட்டம் எல்லாத்தையும் கூட்டுனா அது என்ன ஆன்சர்னு சொல்றாங்களா இருந்தா 0. ஓகேயா? இவ்வளவுதான் போட இருக்கு. இப்ப இதுல நீங்க ஐ எழுவாய் மாத்துனா I 7 I1 plus I2ன்னு நீங்க முதல் சொன்ன அதே தொடர்புக்குள்ள வந்துடலாம் தானே. ஸ்டார்ட்ல இதை நாங்க சொல்லிட்டோம் தானே. I 7 I1 plus I2ன்னு கம்பியில போற மின்னோட்டம் ரெண்டா பிரிஞ்சு போகுது. அப்ப போற மின்னோட்டம் வந்து ரெண்டு மின்னோட்டங்களையும் கூட்டுத்தொகைக்கு சமம். அப்படித்தானே சொல்றோம். ஐ கேச்சோட முதலாம் விதி. சரியா? ஓகே. இப்ப கவனிங்க, கீழே ஒரு படம் ஒண்ணு இருக்கு. இதுக்கு கேச்சோட முதலாம் விதியை அப்ளை பண்றேன். சரி, இப்ப என்ன சொல்லுங்க, இதுல இந்த 1 2 3 4 5 6 என்ன இந்த 6 மின்னோட்டங்கள்ல எது எது சந்தியை நோக்கி வார மின்னோட்டங்கள்? 1 2 3 4 5 6 இருக்கு. அதுல எந்த எந்த மின்னோட்டங்கள் சந்தியை நோக்கி வருது? இந்த இருக்கு சந்தி. ஓகே, பாருங்க, சந்தியை நோக்கி வார மின்னோட்டங்கள் ஒன்னாவது I1. அடுத்து I2வும் சந்தியை நோக்கி தான் வருது. ஓகே, அடுத்து இதுல படம் கொஞ்சம் கிளியரா இல்ல. I4வும் சந்தியை நோக்கி தான் இருக்கு. சந்தியை நோக்கி வாரது எல்லாத்தையும் நான் பிளஸ்ன்னு போட்டுட்டேன். சரியா? பாருங்க, I3 சந்தில இருந்து வெளியே போகுது, அப்ப மைனஸ். I5வும் சந்தில இருந்து வெளியே போகுது, அப்ப மைனஸ் I5. I6ம் சந்தில இருந்து வெளியே போகுது, அப்ப மைனஸ் I6. இந்த மின்னோட்டங்களின் அட்சர கணித கூட்டுத்தொகை பூஜ்ஜியத்துக்கு சமன். இப்ப இதுல உள்ள மைனஸ் எல்லாம் அங்கிட்டு போனா பிளஸ்ஸா மாறி இருந்தனே. ஓகே, இதுல உள்ள மைனஸ் எல்லாம் அங்கிட்டு போனா பிளஸ்ஸா மாறிடும். இப்ப நான் சமன்பாடு எழுதுறேன். I1 plus I2 plus I4 Saman I3 plus I5 plus I6. பாருங்க, இங்க இந்த பிரிண்ட் பண்ணி இருக்கிறது பிழை இல்லைன்னா அது சரியா மாத்திக்கொள்ளணும். ஓகே, இவ்வளவுதான் கேச்சோட முதலாம் விதி. கேச்சோட முதலாம் விதி அப்ளை பண்றது அவ்வளவு கஷ்டமான விஷயம் இல்லை, ரொம்ப ஈஸியான விஷயம். ஓகே சரி, பாப்போம் கேச்சோட ரெண்டாம் விதி. இன்னைக்கு மேலோட்டமாக கதைக்கிறேன், அது தொடர்பான டீப்பான விஷயங்கள் கேள்வி எல்லாம் நாங்கள் அடுத்த கிளாஸை பார்ப்போம். பட் நல்லா அவதானிச்சு கொள்ளுங்க, இன்னைக்கே நீங்க அவதானிச்சு கொள்ளுங்க கேச்சோட ரெண்டாம் விதி. சரி, பாருங்க, கேச்சோட ரெண்டாம் விதி எங்க அப்ளை பண்ணணும்னு சொல்றாங்களா இருந்தா ஒரு மூடிய மின் சுற்று. ஓகே, கேச்சோட ரெண்டாம் விதியை நீங்க அப்ளை பண்ண போறீங்க மூடிய மின் சுற்று. ஓகே, மூடிய மின் சுற்றொன்றில் உள்ள மின்னியக்க விசை, மின்னியக்க விசை எதுக்கு இருக்குமா இருந்தா பேட்டரிக்கு தான் மின்னியக்க விசை. பேட்டரியில அழுத்த வேறுபாடை தான் மின்னியக்க விசைன்னு சொல்றாங்கன்னு இப்போதைக்கு எடுத்துக்கொள்வோம். இந்த மின்னியக்க விசையில அட்சர கணித கூட்டுத்தொகை மின்னோட்டத்தையும் தடையையும் பெருக்கவார கணியங்களோட அட்சர கணித கூட்டுத்தொகைக்கு சமனாம். ஓகே சரி, இப்ப கவனிங்க, கேச்சோட ரெண்டாம் விதியை இந்த சுற்றுக்கு அப்ளை பண்ண போறேன். பாருங்க, இது ஒரு மூடிய மின் சுற்று. அந்த மூடிய மின் சுற்றை வரைய நான் அவதானிச்சு கொள்ளுங்க. நான் இங்க ஆரம்பிக்கிறேன். இதுல ஆரம்பிச்சு இந்த பகுதி கூடாக போயிட்டு அப்படியே இங்க வந்து அதே இடத்துக்கு வரணும். அப்ப மூடப்பட்ட மின் சுற்று. எனக்கு சொல்லுங்க, இந்த மின் சுற்றுல எத்தனை பேட்டரி இருக்கு? இந்த மின் சுற்றை பார்த்து சொல்லுங்க, எத்தனை பேட்டரி? இந்த நான் வரைஞ்சிருக்க மூடிய மின் சுற்றுல எத்தனை பேட்டரி இருக்கு? ஓகே, ஒரு பேட்டரி. ஏன்னா பாருங்க, நான் எந்த திசையில பயணிக்க போறேன்னு சொல்லி இந்த இங்கிட்டு தான் போறேன். இது சொல்லுவோம் மணிக்கூட்டுக்கு எதிர் திசை. ஏன்னா இதுல மின்னியக்க விசையும் நான் போற அதே திசையில இருக்கு. அது என்னன்னு பாருங்க, நல்லா அவதானிச்சு கொள்ளுங்க. இத நான் இந்த திசையில இடஞ்சுழியாக போறேன். இந்த பேட்டரியில மின்னியக்க விசையில மின்னோட்டம் இருந்தா அந்த மின்னோட்டம் இங்கிட்டு தானே இருக்கும். நான் போற அதே பக்கமே தானே இருக்கு. அப்ப நான் போற அதே பக்கமே அந்த பேட்டரியில மின்னோட்டம் இருக்குமாக இருந்தா அது பிளஸ். ஓகே, இன்னொரு உதாரணம் சொல்லுவோம். பாருங்க, நான் இந்த பக்கம் போறேன், பேட்டரி இப்படி இருக்கு. சொல்லுங்க, மின்னியக்க விசையில அட்சர கணித கூட்டுத்தொகை இப்ப பிளஸ்ஸா மைனஸா? நான் இடஞ்சுழியா போறேன், இந்த பேட்டரி இப்படிதான் இருக்கு. மின்னியக்க விசையில அட்சர கணித கூட்டுத்தொகை பிளஸ்ஸா மைனஸா போடுவீங்க? Okay, minus. ஏன்னா பேட்டரியில மின்னோட்டம் இருந்திருந்தா இங்கிட்டு தானே மின்னோட்டம் இருக்கும். பேட்டரியில மின்னோட்டம் இருந்திருந்தா இங்கிட்டு தான் இருக்கும். நான் இல்ல வெயிட், இதுவும் நீங்க என்ன தான் போட போறீங்களாக இருந்தா பிளஸ் தான் போட போறீங்க. இல்ல சாரி, சரியா, இதுவும் மைனஸ் தான். சாரி, இது மைனஸ் வரப்போகுது. இங்கிட்டு தானே இருக்கும். நான் போற திசைக்கு எதிர் திசையில மின்னோட்டம் இருக்கும், ஆகவே மைனஸ். ஓகே, ஒவ்வொரு கேள்விகளா போக்குள்ள அதை பிடிச்சு கொள்வோம். சரி, கவனிங்க, மின்னியக்க விசைகளோட அட்சர கணித கூட்டுத்தொகைனா இங்க ஒரே ஒரு பேட்டரி தான் இருக்கு. அதுல மின்னியக்க விசை இ போட்டுக்கொள்றேன், பிளஸ் இ. சொல்லுங்க, எத்தனை தடை இருக்கு இந்த சுற்றுல? எத்தனை தடை இருக்கு?
இந்த சுற்றுல எத்தனை தடை காணப்படுது? ஓகே, 3 தடை. அப்ப எத்தனை தடை இருக்கோ அத்தனை ஐஆர் பெருக்கம் வரும். பாருங்க, இந்த இதுல உள்ள மின்னோட்டம் ஐன்னு தானே எடுக்கிறோம். அப்ப முதலாவது ஐஆர் பெருக்கம் இங்க IR1 plus IR2 plus IR3. இதான் கேச்சோட இரண்டாம் விதி இந்த சுற்றுக்கு அப்ளை பண்ணியிருக்கோம். நாலஞ்சு உதாரணம் பார்க்கணும், இல்ல கொஞ்சம் சிக்கலான விஷயங்கள் இருக்கு. சரியா? இந்த கேள்வியில பெருசா எதுவும் சிக்கலாகல, போக போக சிக்கலான விஷயங்கள் இருக்கு, கொஞ்சம் நல்லா அவதானிச்சு கொள்ளும். அப்ப மேல உள்ள சுற்றுக்கு இதுதான் கேச்சோட இரண்டாம் விதியை அப்ளை பண்ணியிருக்கோம். சரி, இப்ப பார்ப்போம் அடுத்த சுற்றை பார்ப்போம். ஓகே, அடுத்த சுற்று. சரி, எனக்கு இந்த படத்தை, இந்த கீழே உள்ள படத்தை பார்த்து சொல்லுங்க, இதுல எத்தனை மூடிய மின் சுற்றுக்கள் காணப்படுது? இதுல எத்தனை மூடிய மின் சுற்றுக்கள் காணப்படுது? இந்த சர்க்கிட்ல எத்தனை மூடிய மின் சுற்று இருக்கு? ஓகே, 3 மூடிய மின் சுற்று. பாருங்க, 3 மூடிய மின் சுற்றை நான் மார்க் பண்ணி காட்டுறேன். முதல்ல பாருங்க. ஓகே, இந்த ப்ளூ கலர்ல ஒரு மூடிய மின் சுற்று. ஓகே, அடுத்து பாருங்க இன்னொரு மூடிய மின் சுற்று. இந்த இங்க நான் ஆரம்பிக்கிறேன். ரெட் கலர்ல ஒரு மூடிய மின் சுற்று. ஓகே, அடுத்து பாருங்க இன்னொரு மூடிய மின் சுற்று. இந்த இடத்துல கிரீன் கலர்ல ஆரம்பிச்சு இது ஃபுல்லா அது ஒரு மூடிய மின் சுற்று. அப்ப மொத்தம் 3 மூடிய மின் சுற்றுக்கள் இருக்கு. இந்த 3 மூடிய மின் சுற்றுக்களுக்கும் தனித்தனியாக கேச்சோவின் விதியை அப்ளை பண்ணி பார்க்க போறோம். சரியா? தனித்தனியா கேச்சோட விதியை அப்ளை பண்ணி பார்க்க போறோம். ஓகே, இப்ப கவனிங்க, முதல்ல கீழே உள்ள முதலாவது மூடிய மின் சுற்றுக்கு பாருங்க. இந்த பாருங்க, இங்க நான் ஆரம்பிச்சு ஏல ஆரம்பிச்சு பி வழியா போயிட்டு இது வழியா வந்து நான் இப்படி முடிக்க போறேன். சரியா? நான் போற திசை பாருங்க, நான் இந்த திசை இப்படிதான் போக போறேன். சொல்லுங்க, இந்த மூடிய மின் சுற்றுல எத்தனை பேட்டரி இருக்கு? இந்த மூடிய மின் சுற்றுல எத்தனை பேட்டரி இருக்கு? ஒரு பேட்டரி. ஒரு பேட்டரி இருந்தா ஒரு மின்னியக்க விசை, தடையும் ஒண்ணுதான் இருக்கு. அப்ப ஒரு ஐஆர் பெருக்கம். பாருங்க, பேட்டரி எத்தனை இருக்கோ அத்தனை மின்னியக்க விசை, தடை எத்தனை இருக்கோ அத்தனை ஐஆர் பெருக்கம் வரும். ஓகே, அப்ப பாருங்க, நான் இந்த இப்படி வலஞ்சுழியா போறேன். இந்த பேட்டரியில மின்னோட்டம் இருந்திருந்தா அந்த மின்னோட்டமும் இங்கிட்டு தானே இருந்திருக்கும், நான் போற திசையிலேயே தானே இருந்திருக்கும். இதை பார்க்காங்க, என்னோட ஐய பார்க்காங்க, பேட்டரியை மட்டும் பாருங்க.
அப்ப நான் போற அதே திசையில இருக்கனால மின்னியக்க விசையில அட்சர கணித கூட்டுத்தொகை ஈன்னு போடுறேன். அடுத்து பாருங்க, ஐஆர் பெருக்கம். இந்த இது மட்டும் தானே ஐஆர் பெருக்கம், அதுவும் நான் போற அதே திசையில தான் இருக்கு பாருங்க. இந்த மின்னோட்டம் அதே திசையில தானே இருக்கு. அப்ப நான் போட்டுக்கொள்றேன் இ சமன் I1 R1, E Saman I1 R1. Okay, அது கீழே உள்ள சுற்றுக்கு கேச்சோட விதியை பயன்படுத்தினா அப்படி ஒரு சமன்பாடு வரும். அடுத்து பார்ப்போம். பாருங்க, இந்த பெரிய சுற்றுக்கு இந்த இது ஃபுல்லா அதுக்கும் நான் இந்த இதே திசையில வலஞ்சுழியா தான் போறேன். அந்த சுற்றை பாப்பீங்களா இருந்தாலும் ஒரே ஒரு பேட்டரி தான் இருக்கு. அப்ப மின்னியக்க விசையில அட்சர கணித கூட்டுத்தொகை ஈன்னு போடுறேன். ஓகே, ஐஆர் பெருக்கம் பாருங்க, ஒரே ஒரு தடை தானே. இந்த பெரிய மேலுள்ள சுற்றுல ஒரே ஒரு தடை தானே இருக்கு. திரும்ப கதை வரைவோம் பாருங்க. மேலுள்ள சுற்று இந்த சுற்றுல ஒரு தடை தான் இருக்கு, அது R2 மட்டும்தான். அப்ப மின்னியக்க விசையில அட்சர கணித கூட்டுத்தொகை இ, ஐஆர் பெருக்கம் வரப்போகுது I2 R2 அப்படின்னு வரும். ஓகே, சரி, ரெண்டு மூடிய சுற்றுக்கு கேச்சோட விதி பார்த்துட்டோம். இன்னொன்னும் பார்ப்போம். ஓகே, இந்த மேல உள்ள இந்த சுற்று, மேல உள்ள இந்த சுற்று என்ன சொல்லுங்க, அந்த மேல உள்ள சுற்றுல எத்தனை பேட்டரி இருக்கு? அந்த சுற்றுல எத்தனை பேட்டரி இருக்கு? அந்த சுற்றுல எத்தனை பேட்டரி இருக்கு? அந்த சுற்றுக்கு வேணுமா தான் நீங்க எப்படி பெயர் வைக்கலாம், B C D E B இப்படி பெயர் வச்சுக்கொள்ளலாம். அதுல பேட்டரியே இல்லை, அதானே பேட்டரியே இல்லைனா. அப்ப பேட்டரியே இல்லாட்டி மின்னியக்க விசையில அட்சர கணித கூட்டுத்தொகை பூஜ்ஜியம்னு தான் போடணும். சரிதானே? அந்த சுற்றுல மேற்பகுதியில பேட்டரி இல்லை தானே, கீழே தானே பேட்டரி இருக்கு. அடுத்து சொல்லுங்க, எத்தனை தடை இருக்கு? எத்தனை தடை இருக்கு? ஓகே, அப்ப பாருங்க, ரெண்டு தடை, ரெண்டு தடை. அப்ப ரெண்டு ஐஆர் பெருக்கம் வரும், ரெண்டு ஐஆர் பெருக்கம் வரும். நான் இந்த சுற்றுக்கு நான் போக போற திசை கவனிச்சுக்கோங்க, நான் போக போற திசை அந்த சுற்றுல இந்த மாதிரி வலஞ்சுழியா தான் போறேன். இப்ப நல்லா அவதானிச்சுக்கோங்க, மைனஸ் எல்லாம் வரப்போது பார்த்துக்கொள்ளுங்க.
முதலாவது ஐஆர் பெருக்கம் அதை எழுதுற I2 R2. Okay, அது நான் போற அதே வலஞ்சுழி திசையில தான் பாருங்க இந்த மின்னோட்டமும் இருக்குன்னா. நான் இப்படியே தொடர்ந்து வாங்குறேன், தொடர்ந்து இந்த இங்க கீழே வரக்குள்ள பாருங்க, நான் வலஞ்சுழியா போய்கிட்டு இருக்கேன். I1 என்ற மின்னோட்டம் பாருங்க இடஞ்சுழியா தானே இருக்கு, நான் போறதுக்கு எதிரா தானே இருக்கு. அப்ப இங்க நீங்க மைனஸ் போடணும். அடுத்த ஐஆர் பெருக்கம் போடக்குள்ள மைனஸ் I1 R1. இல்லைங்கச்சா? நான் போற திசைக்கு எதிர் திசையில இந்த மின்னோட்டம் இருக்கு, அதனால மைனஸ போட்டேன். ஓகே, அப்ப மின்னியக்க விசைகளின் அட்சர கணித கூட்டுத்தொகை ஐஆர் பெருக்கங்களின் அட்சர கணித கூட்டுத்தொகைக்கு சமன். இந்த மைனஸ் இங்கால வந்தா நீங்க எழுதிடலாம் I1 R1 Saman I2 R2 இப்படின்னு ஒரு தொடர்பை போட்டுக்கொள்ளலாம். ஓகே, எந்த இடத்துல மைனஸ் வருதுன்றதை திரும்ப ஒருக்கா சரி நல்லா செக் பண்ணி பாருங்க. சரி, ஓகே. இப்போ சரி, நீங்க ஒருக்கா இந்த கீழே காட்டப்பட்டிருக்க படம் இதுக்கு கேச்சோட ரெண்டாம் விதியை அப்ளை பண்ணி ட்ரை பண்ணி வைங்க. ஓகே, இதுல கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சிக்கல்கள்லாம் இருக்கு. நிறைய பேட்டரியெல்லாம் கொடுத்துருக்காங்க தானே. ப்ளஸ் மைனஸ் எப்படி சரியா போடுறன்றது தான் நல்லா தெளிவாக பார்த்துக்கொள்ளணும். பட் இதை ட்ரை பண்ணி வைங்க. இதை வந்து நான் அடுத்த கிளாஸில் உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணுறேன். ஓகே, பாய், குட் நைட். பாப்பா மேலுமா இருந்தால் நாளைக்கு உங்களுக்குரிய அடுத்த கிளாஸை செய்கிறேன். நான்.